हाई फ्रेंड्स दिस इज्स टू लाइन अवार्ड मोटिवेशन सेल कॉन्फिडर एपिजे अब्दुल सर को फॉर्मर प्रसिडेंट आफ इंडिया अंडल मैन आफ् इंडिया एवरी वन यू नो फ्रा डॉक्टर एपिजे अब्दुल कला सारो अभुद वू हू ड्रीम बिफोर யோர் ட்ரீம்ஸ் கேன் கம் ட்ரூ யூ ஹாவ் டு ட்ரீம் பிஃபோர் யோர் ட்ரீம்ஸ் கேன் கம் ட்ரூ எக்ஸலன்ஸ் இஸ் அ ப்ராசஸ் அண்ட் இட் இஸ் நாட் ஜஸ்ட் அண்ட் ஆக்சிடென்ட் எக்ஸலன்ஸ் இஸ் அ ப்ராசஸ் அண்ட் இட் இஸ் நாட் ஜஸ்ட் அண்ட் ஆக்சிடெண்ட் ஸோ இந்த டூ லைன்ஸை நம்ம தமிழில் பார்க்கலாம் உங்களுடைய லட்சியங்கள் என்னவோ அது நிறைவேறத்துக்கு முன்னாடியே அதை பற்றி நீங்கள் நிறைய கனவு நீங்கள் கண்டு அதுக்காக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் ரெண்டாவது எக்ஸலன்ஸ் இஸ் அ ப்ராசஸ் அண்ட் நாட் ஜஸ்ட் அண்ட் ஆக்சிடென்ட் ஒருத்தவங்க நல்லா முன்னேறி வராங்க நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கிறாங்கன்னா இட் இஸ் நாட் ஜஸ்ட் ஹேப்பன் அட் ஒன் நைட் ஒரே நாளில் அது நடக்கிறது கிடையாது அவங்களுடைய தொடர்ச்சியான உழைப்பு பல கஷ்டங்கள் வந்தாலும் தொடர்ந்து அதுக்காக அவங்க போராடுற பல நாள் உழைப்பு தன்னம்பிக்கை முயற்சி இதெல்லாம் சேர்ந்தது தான் நீங்கள் பார்க்குற வெற்றிக்கு காரணம் அதனால் என்ன வேலை செய்கிறீங்களோ அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தால் நிச்சயமாக யூ வில் பிகம் சக்ஸஸ் டே தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய் திஸ் இஸ் லத்தா சப்போர்ட் மை சேனல் சப்ஸ்க்ரைப் லைக்ஸ் அண்ட் ஷேர்ஸ் மை வீடியோஸ் तो एवरीवन फ्रेंड्स थैंक यू मुझे दिया पेपर्स वन टाइप हम्म आठवें पढ़ी